வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், கூட்டணி முயற்சியில் அதிமுக பாஜக, கூட்டணியை தக்க வைத்திருக்கும் திமுக, தமிழகத்தின் அரசியல் களம் எப்படி பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நடிகர் விஜய் கதாநாயகனாக நடித்திருந்த மெர்சல் என்ற திரைப்படம் 2017 வெளியானது. அதில் மத்திய பாஜக அரசின் GST வரி விதிப்பு, டிஜிட்டல் இந்தியா போன்றவற்றை விமர்சித்து வசனம் பேசுவார் விஜய். மத்திய அரசின் திட்டங்களை விமர்சித்தால் அது மத்திய அரசையும் பாஜகவையும் விமர்சிப்பதாகத்தான் அர்த்தம் என்று புரிந்து கொண்ட தமிழக பாஜகவினர் கொதித்து போனார்கள். விஜயின் ஆதார் அடையாள அட்டை விவரங்களை தேடி கண்டுபிடித்து விஜயின் முழு பெயர் ஜோசப் விஜய் என்பதை விளம்பரப்படுத்தினார் பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா. அவர் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்பிய விஷயம் விஜய் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர் என்பது. கிறிஸ்தவர் என்பதால் தான் மத்திய அரசை விஜய் விமர்சிக்கிறார் என்று நிரூபிக்கும் முயற்சியில் முனைப்பு காட்டி ஆவேசப்பட்டார் ஹெச் ராஜா. ஆக ஒரு நடிகராக விஜய் என்று அறியப்பட்ட விஜயை ஜோசப் விஜய் என்ற முழு பெயரோடு பிரபலப்படுத்தினார் ஹெச் ராஜா. ஆனால் விஜய் பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை. ராஜா அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக, ஆமாம், என் பெயர் ஜோசப் விஜய் தான், இனி ஜோசப் விஜய் என்றுதான் கையெழுத்து போடுவேன் என்று அறிவித்தார். அதே ஜோசப் விஜய் இன்று அரசியலுக்கு வந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்பது அவருடைய கட்சியின் பெயர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2026 வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நெருக்கத்தில் வந்துவிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்பதால் அந்த கட்சியை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடலாம் என்று நினைக்க முடியவில்லை. காரணம், ஜாதி மத பேதமற்ற அரசியல் என்ற தமிழக வெற்றி கழகத்தின் ஆரம்பகட்ட வாக்கியம் இங்கே உறுத்துகிறது. குறிப்பாக மத உணர்வுகளை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்கியமாக அதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் விஜயின் ரசிகர்கள் அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்ற வகையில் விஜய் அவர்களால் வழிநடத்தப்படும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பாஜக யோசிக்க தேவை இருக்கிறது. மெர்சல் திரைப்படத்தின் காரணமாக மத ரீதியிலான தாக்குதலை சந்தித்தவர் விஜய் என்பதையும் இங்கே மனதில் கொண்டால் பாஜகவின் மத உணர்வுகளை மையப்படுத்திய அரசியலுக்கு எதிராக விஜய் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குரல் கொடுக்கும் வாய்ப்பை எதிர்பார்க்கலாம்.
மற்றபடி இன்றைய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சொல்வதற்கு எதுவும் இல்லை. விஜய் அவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவதற்கு நாமும் வாழ்த்துவோம். மற்றபடி மற்ற கட்சிகளை பொறுத்தளவில் பாஜகவுடன் இருந்த கூட்டணி முறிந்துவிட்டது என்று அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகும், அறிவித்து பல நாட்கள் ஆகிவிட்ட போதும் அதிமுக உண்மையிலேயே பாஜகவுடன் இருந்த உறவை முறித்து கொண்டதா அல்லது நாடகமா என்ற சந்தேக பார்வைக்கு இன்னமும் முடிவு வரவில்லை. பாஜகவை ஏன் அதிமுக விமர்சிக்க மறுக்கிறது என்று அடிக்கடி கேள்வி கேட்டு அதிமுகவை சங்கடப்படுத்திக் கொண்டே தன் கூட்டணியை அலுங்காமல் பாதுகாத்து வருகிறது திமுக. திமுக தலைமையில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்க திமுகவை நினைத்து எரிச்சல் படுகிறது அதிமுக. கூட்டணி உடைந்துவிடும் என்ற பயத்தால் தான் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை திமுக இப்போதே தொடங்கிவிட்டது என்று விமர்சனம் செய்கிறது அதிமுக. பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டதாக அதிமுக அறிவித்த பிறகு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களின் பக்கம் அதிமுக இருக்கிறது என்று நிரூபிக்க முயன்றதிலேயே இன்று வரை நாட்களை கடத்திவிட்டது அந்த கட்சி. என்றாலும் இன்றைய நிலையிலும் சிறுபான்மை மக்கள் அதிமுகவை நம்பிவிட்டார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியவில்லை. SDPI கட்சி மதுரையில் நடத்திய மதச்சார்பின்மை மாநாட்டில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை மக்களை அதிமுக அரண் போல காத்து வருகிறது என்றார். மேலும் அதிமுக ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டன என்றார். ஆனால் அதிமுகவுக்கு எதிரான திமுகவின் விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமியின் விளக்கங்களை பின்னுக்கு இழுத்துச் சென்று விடுகின்றன. 2002ஆம் வருடத்தில் குஜராத் மாநிலத்தில் நடந்த மாநில அளவிலான கலவரத்தில் குழந்தை மற்றும் உறவினர்களை இழந்து பாலியல் துன்புறுத்தலுக்கும் உள்ளாக்கப்பட்டார் பில்கிஸ் பானு என்ற இஸ்லாமிய பெண். அந்த விவகாரம் சமீபத்தில் மறுபடியும் பேசப்பட்டது. அந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை குஜராத் அரசு விடுதலை செய்திருந்த நிலையில் அந்த விடுதலையை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்தினார் பில்கிஸ் பானு. விளைவாக குஜராத் அரசு குற்றவாளிகளை விடுவித்தது செல்லாது என்ற தீர்ப்பை வழங்கி உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்ற தமிழக முதல்வர் ஸ்டாலின் பாஜகவை விமர்சித்தார். குஜராத் அரசின் நடவடிக்கைகளையும் விமர்சித்தார். ஆனால் அதிமுகவோ நீதிமன்ற தீர்ப்பை மட்டும் வரவேற்பதாக சொன்னது குஜராத் அரசின் நடவடிக்கைகள் பற்றியும் பாஜகவை பற்றியும் விமர்சிக்காமல் கடந்து போனது. மேலும் கடந்த காலங்களில் மத்திய அரசு கொண்டு வந்த சர்ச்சைக்குரிய CAA உள்ளிட்ட சட்டங்களை ஆதரித்து இஸ்லாமியர்களின் அதிருப்திக்கு உள்ளாகி இருந்தது அதிமுக. அவற்றையெல்லாம் மக்களிடம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது திமுக. ஆகையால் சிறுபான்மையினர் மத்தியில் அதிமுகவின் மதிப்பு இன்றைய நிலையிலும் கூட எந்த அளவில் இருக்கிறது என்பதற்கான நம்பகமான செய்திகள் இல்லை.
இந்த நிலையில்தான் பாஜகவுடன் கூட்டணி முறிந்தது என்று அறிவித்து அந்த ஒரு காரணத்தையே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு சிறுபான்மையினரின் ஆதரவை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கிறது அதிமுக. பாஜகவுடன் இருந்த கூட்டணி முறிந்துவிட்டது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டதால் திமுக கூட்டணி உடையும், அங்கிருந்து ஒரு சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று அதிமுக தலைமை எதிர்பார்த்திருந்த நிலையில் அந்த எதிர்பார்ப்பும் நிறைவேறவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் அவகாசம் இருக்கிறது, சிறந்த முறையில் கூட்டணி அமையும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது அதிமுக. அதிமுகவின் நிலை இதுவென்றால் கூட்டணியில் நீடித்து கொண்டிருக்கும் கட்சிகள் எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது திமுக. தொகுதி பங்கீடு பற்றிய பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது. தேர்தல் வேலைகளில் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது திமுக. ஆகையால் தான் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை திமுக சீக்கிரமாக ஆரம்பித்து விட்டது என்று விமர்சிக்கிறது அதிமுக. பாஜகவை பொறுத்தளவில் கூட்டணி முறிந்தது என்று அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த தருணத்தில் தடுமாறித்தான் போனது. தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான வாக்கு வங்கியை வைத்திருக்கும் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தால் நல்ல பலன் இருக்கும் என்ற எண்ணப்போக்கில் இருந்த கட்சி பாஜக. அதிமுகவுடன் பாமக உள்ளிட்ட பல கட்சிகளுடன் கூட்டணியை அமைத்துக் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தால் குறிப்பிட்ட தொகுதிகளை வெல்ல முடியும் என்பது பாஜகவின் கணக்காக இருந்தது. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், VK Sasikala ஆகியோரையும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்பதும் பாஜக வகுத்திருந்த திட்டத்தின் ஒரு பகுதி. ஆனால் கூட்டணி முறிவு என்கிற அதிமுகவின் அறிவிப்பால் சட்டென்று எல்லாமே மாறிவிட்டது. பெரிய அளவிலான வாக்கு வங்கி இல்லாத பாஜக இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சியில் இருக்கிறது. மற்றொரு பக்கம் அதிமுக திரும்பவும் கூட்டணியில் இணைந்து விடாதா என்ற எதிர்பார்ப்பிலும் இருக்கிறது. ஆகையால் அதிமுகவுக்கு எதிரான எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் பொறுமை காத்து கொண்டிருக்கிறது பாஜக. என்றாலும் பாஜகவின் பொறுமை நீடிக்குமா என்ற கேள்விக்கான பதிலை பெறுவது கடினம். எது எப்படி இருந்தாலும் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு கூட்டணியை இறுதி செய்ய வேண்டிய தருணம் நெருங்கிவிட்டது. பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய நடைப்பயணத்தை முடிக்க இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல். பாஜகவின் தேசிய தலைவர் JP Nadda தமிழ்நாட்டிற்கு வந்து பாஜக தலைமையிலான கூட்டணியை இறுதி செய்வார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே தமிழக கட்சிகளின் கூட்டணி தொடர்பான குழப்பங்கள் விரைவில் தீர இருக்கின்றன. அதன் பிறகு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடிக்கும். நன்றி, வணக்கம்.